Welcome friends, Siragadikka Aasai serial இன்னைக்கு எபிசோட்ல வரக்கூடிய சுவாரஸ்யமான சீன்ஸ் பத்தி பார்க்கலாம். விஜயாவோட ஃப்ரெண்டு தனலட்சுமி விஜயாட்ட சொல்றாங்க, காலேஜ்ல பார்த்த மாதிரி இப்ப வரைக்கும் நீ அவ்வளவு அழகா இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட உடனே நக்கெல்லாம் இருமுறாரு முத்து. உனக்கு இந்த மாதிரி 3 வளர்ந்த பசங்க இருக்கிறாங்கன்னு சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க விஜயாவோட ஃப்ரெண்டு. விஜயா சொல்றாங்க, நீ சொல்றது உண்மைதான், யாராவது புதுசா வீட்டுக்கு வந்தாங்கன்னா என் பசங்க கிட்டக்க யார் இது உங்களோட அக்காவான்னு கேட்பாங்க அப்படின்னு சொல்றாங்க விஜயா. அதை கேட்ட உடனே தூத்து அப்படின்னு துப்பிட்டு இருக்கிறாரு முத்து. என்னப்பா ஆச்சு அப்படின்னு விஜயாவோட ஃப்ரெண்ட் பார்வதி கேக்குறாங்க. இந்த பஜ்ஜி மாவுல ஏதோ கல் இருந்திருக்கும் போல, நர நரன்னு இருந்துச்சு அப்படின்னு சொல்றாரு முத்து. இது என்னோட மூத்த பையன் மனோஜ் அப்படின்னு சொல்றாங்க விஜயா. வந்திருக்கிற ஒருத்தர் நீங்க என்ன வேலை பாக்குறீங்க அப்படின்னு கேக்குறாரு. நான் கார் ஷோரூம்ல அப்படின்னு சொல்ல வராரு மனோஜ். இவன் கார் ஏஜென்சில பார்ட்னரா இருக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க விஜயா. பெரிய பெரிய டீலிங்லாம் எடுத்து முடிப்பான் அப்படின்னு சொல்றாங்க. என்னது இவன் பார்ட்னரா இருக்கிறானா அப்படின்னு முத்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. பார்வதி சொல்றாங்க, அவ ஏதோ சொல்றா, சொல்லிட்டு போகட்டுமேப்பா அப்படின்னு சொல்றாங்க. இது என்னோட ரெண்டாவது பையன் முத்து அப்படின்னு சொல்றாங்க. கார் டிரைவர் அப்படின்னு சொல்ல வராரு முத்து. அதுக்குள்ள விஜயா சொல்றாங்க, இவன் கார் நிறைய வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. டிராவல்ஸ் வச்சு நடத்துறான், கார் ஆபரேட்டரா இருக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க விஜயா. இது என்னோட மூத்த மருமக ரோகிணி, இவங்க அப்பா மலேசியால ஹோட்டல் பிசினஸ் பண்றாரு, பெரிய பணக்காரங்க அப்படின்னு சொல்றாங்க. ரவி இப்ப அங்க வந்துடுறாரு. இவர் தான் நீங்க பார்க்க வந்த மாப்பிள்ள அப்படின்னு சொல்றாங்க பார்வதி. இவன் ஃபாரின்ல போய் குக்கிங் படிச்சுட்டு வந்தான் அப்படின்னு சொல்றாங்க விஜயா. இப்ப இங்க கேட்டரிங் கோர்ஸ் பண்ணிட்டு இருக்கிறான், பெரிய ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க போறான் அப்படின்னு சொல்றாங்க விஜயா. முத்து மீனாட்ட சொல்றாங்க, இந்த புழுகு மூட்டைன்னு சொல்லுவாங்களே அதை நான் நேர்ல இப்பதான் பாக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. அமைதியா இருங்க, அவங்க என்னதான் சொல்றாங்கன்னு பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க மீனா. விஜயாவோட ஃப்ரெண்ட் இப்போ விஜயாட்ட சொல்றாங்க, நீ காலேஜ் படிக்கிறப்ப உன்னை பாக்குறதுக்கு ஸ்ரீதேவி மாதிரி இருக்கிறேன்னு தானே எல்லாருமே சொல்லிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்றாங்க. நல்ல வேளை இதை கேட்கறதுக்கு அந்த அம்மா உயிரோட இல்ல அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்கிறாரு மீனாட்ட. விஜயாவோட ஃப்ரெண்டு தனலட்சுமி சொல்றாங்க, நம்ம காலேஜ் படிக்கிறப்ப நீ கமலஹாசன் மாதிரி ஒருத்தரை தான் கல்யாணம் பண்ணிப்பன்னு நாங்க எல்லாருமே சொல்லிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்றாங்க. நீயும் கமலஹாசன் மாதிரி ஒருத்தர் தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொன்ன, நான் உன்னோட ஹஸ்பண்டை பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க விஜயாவோட ஃப்ரெண்டு. அந்த டைம்ல கரெக்டா முத்துவோட அப்பா அங்க வராரு. என்ன விஜயா, பொண்ணு வீட்டுக்காரங்களா வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாரு. அவரை பார்த்த உடனே இவரா கமல்ஹாசன் மாதிரி இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கிறாங்க விஜயாவோட ஃப்ரெண்டு. கல்யாணம் ஆனப்பெல்லாம் இவரு 6 பேக் வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்றாங்க விஜயா. என்னப்பா நீ சொல்லவே இல்ல, போட்டோல கூட நான் பார்த்ததே இல்லையேப்பா அப்படின்னு முத்து கேக்குறாரு. நானே பார்த்தது இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு முத்துவோட அப்பா. கல்யாணமாகி 3 குழந்தை பெத்ததுக்கு அப்புறம் அவர் இந்த மாதிரி ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க விஜயா. என்னப்பா எங்க 3 பேரையும் நீ தான் பெத்தையா, சொல்லவே இல்லப்பா, நான் கூட அம்மா தான் பெத்தாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்றாரு முத்து. இவன் எப்போதுமே இப்படிதான் ஜாலியா பேசிட்டே இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க விஜயா. விஜயாவோட ஃப்ரெண்டு விஜயாட்ட கேக்குறாங்க, உன்னோட ரெண்டாவது மருமக கோவில் வாசல்ல பூக்கடை வச்சிருக்கிறதா கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. உண்மையா அப்படின்னு கேக்குறாங்க. பூக்கடைனா சின்ன பூக்கடைலாம் கிடையாது, அது ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க விஜயா. கோயம்பேடு ஃபுல்லா டீலர்ஷிப் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க விஜயா. ஏமா தேவையில்லாம பொய் சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாரு முத்து. அவங்க சொல்ற மாதிரி எல்லாம் இல்லைங்க, என்னோட பொண்டாட்டி கோவில் வாசல் முன்னாடி சின்ன பூக்கடை தான் வச்சிருக்கிறா அப்படின்னு சொல்றாங்க. கண்ணை மூடிட்டே இவ பூ கட்டுவா அப்படின்னு சொல்றாரு முத்து. மாலை கூட நான் நல்லா கட்டுவேன் அப்படின்னு சொல்றாங்க மீனா.
நேர்மையா உழைச்சு சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு முத்து. செய்யற வேலையில என்னங்க இருக்குது, எங்க வீட்டுக்கு வந்த முதல் மகாலட்சுமி இவ தான் அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. நல்ல குணமான பொண்ணு அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. உடனே விஜயா அவங்க ஃப்ரெண்டுகிட்ட சொல்றாங்க, சொல்லக்கூடாதுன்னா ஒண்ணும் இல்ல, அந்த கதையெல்லாம் எதுக்கு சொல்லணும்னு தான் யோசிச்சேன் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு வீணா போன ஆளு இவரோட ட்ரெயின் முன்னாடி விழுந்து செத்து போயிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க விஜயா. இவரும் அந்த குடும்பத்துக்கு ஏதாவது உதவி பண்ணலான்னு போய் பார்த்தப்ப அந்த குடும்பத்தாள்கள்லாம் இவரை உருட்டி மிரட்டி இந்த பொண்ணை இவன் தலையில கட்டி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. யார் என்ன மிரட்டினா அப்படின்னு கேக்குறாரு அண்ணாமலை. மீனாவோட நல்ல மனசுக்காகவும் அவளோட குணத்துக்காகவும் தான் அவளை நான் இந்த வீட்டு மருமகள் ஆக்கியிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. மீனா வச்சுட்டு அவ முன்னாடி அவளை தப்பா பேசிட்டு இருக்கிற அப்படின்னு கேக்குறாரு. இவ எப்படி இந்த வீட்டுக்கு வந்தான்னு எல்லாருக்கும் தான் தெரியும்ல அப்படின்னு சொல்றாங்க விஜயா. அப்படியா, அப்ப எல்லாத்தையும் சொல்லிட வேண்டியது தானே, மீனாவை முத யாருக்காக பொண்ணு கேட்டீங்க அப்படின்னு கேக்குறாரு முத்து. பத்தி எல்லாம் எதுக்குடா பேசிட்டு இருக்கிற அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த வீட்டுல இருக்கிற ஒரு ஓட்டப்பந்தய வீரர் பத்தி தெரிஞ்சுக்க வேணாமா இவங்க அப்படின்னு கேக்குறாரு முத்து. எங்க வீட்டுல எங்க அண்ணன் இருக்கிறானே, இவன் தான் பெரிய அத்லெட்டு, காசை காட்டினா போதும் காஷ்மீர் வரைக்கும் ஓடுவான் அப்படின்னு சொல்றாரு. சும்மா இரண்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க விஜயா. இப்ப என்ன வண்டி ரிவர்ஸ்ல போகுது அப்படின்னு கேக்குறாரு முத்து. பரிதாபப்பட்டு கல்யாணம் பண்ணி வச்சிட்டியா விஜயா அப்படின்னு விஜயாவோட ஃப்ரெண்டு கேட்டுட்டு இருக்கிறாங்க. அங்க இருக்கிற ஒருத்தர் சொல்றாரு, அதான் அவங்க சொன்னாங்களே அங்க இருக்கிறவங்க மிரட்டி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்கன்னு அப்படின்னு சொல்றாரு. அண்ணாமலை பார்த்து சொல்றாரு அவரு, என்ன சார் இப்படி மிரட்டினதுக்கெல்லாம் பயந்து போய் இப்படி கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா நீங்க அப்படின்னு கேக்குறாரு. இந்த ஊர்க்காரங்களே இப்படிதான், நீங்க சரியான தொட நடுங்கியா இருக்கிறீங்க சார், ஏன் இப்படி முட்டாளா இருக்கிறீங்க, பொழைக்க தெரியாத ஆளா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட உடனே முத்துவுக்கு ரொம்ப கோபம் வந்துருது. அந்த ஆளோட சட்டை பிடிச்சிடுறாரு. என்ன அப்படி மரியாதை இல்லாம நடந்துக்கிற அப்படின்னு விஜயா கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்பாவை இந்த ஆள் மரியாதை இல்லாம பேசிட்டு இருப்பான், நான் பாத்துட்டு சும்மா இருக்கணுமாமா அப்படின்னு கேக்குறாரு முத்து. எங்க அப்பாவை பார்த்து பொழைக்க தெரியாத ஆள்னா சொல்றேன், நல்லவங்களா இருந்தா இந்த காலத்துல அப்படிதான் சொல்வீங்க அப்படின்னு சொல்றாரு முத்து. அப்பா பார்த்து முட்டாள் வேற சொல்ற அப்படின்னு கோவமா கேக்குறாரு. நீங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்துட்டு போங்க, எங்க அப்பாவை மரியாதை இல்லாம பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு அப்படின்னு கேக்குறாரு ரவி. என்னடா ரவி நீயும் அவன் கூட சேர்ந்து பேசிட்டு இருக்கிற அப்படின்னு விஜயா கேக்குறாங்க. அப்பாவை பத்தி தப்பா பேசிட்டு இருக்கிறாங்கம்மா, இதுக்குதான் சொன்னேன் இதெல்லாம் வேணான்னு அப்படின்னு சொல்றாரு ரவி. உங்க அப்பா பத்தி தப்பா பேசிட்டு இருக்கிறாங்க, நீங்க அமைதியா இருக்கிறீங்க எதுவும் பேசாம அப்படின்னு கேக்குறாங்க ரோகிணி மனோஜ்ட்ட. நான் என்ன பண்றது, அதான் அவனுங்க கேட்டுட்டு இருக்கிறானுங்கல்ல அப்படின்னு சொல்றாரு மனோஜ். வீட்டுக்குள்ள வந்துட்டேன்னா உன்னை சும்மா விடுறேன், இதே வெளியில வச்சு பேசியிருந்தேன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றாரு முத்து. நீங்க இப்படி மரியாதை இல்லாத குடும்பமா இருப்பீங்கன்னு நினைக்கவே இல்லை அப்படின்னு விஜயாவோட ஃப்ரெண்டு சொல்றாங்க. இருந்து கிளம்பி போறதுக்கு முன்னாடி முத்து வந்தவர்கிட்ட சொல்றாரு, பஜ்ஜிலாம் சாப்பிட்டுட்டு சும்மா அப்படியே கிளம்பி போறீங்க அப்படின்னு கேக்குறாரு. 4 பிளேட் பஜ்ஜிக்கு உன்னோட ரெஸ்டாரண்ட்ல எவ்வளோடா காசு அப்படின்னு கேக்குறாரு. 400 ரூபாய் அப்படின்னு சொல்றாரு ரவி. பொண்டாட்டி வேற வந்து பரிமாறி இருக்கிறா, GST tax எல்லாம் போட்டு 750 ரூபா கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்றாரு முத்து. அவங்க கொண்டு வந்த பழக்க வர அவங்க கையிலே கொடுத்து அனுப்பிடுறாரு. என்னடா முத்து இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு அண்ணாமலை கேட்டுட்டு இருக்கிறாரு. விடுப்பா, நம்மள பொழைக்க தெரியாதவங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறாருல்ல, பொழைக்க கத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு முத்து. அண்ணாமலை விஜயாவை திட்டுறாரு. வந்தவங்க முன்னாடி மீனா பத்தி இவ்வளவு நீ தப்பா பேசிட்டு இருக்கிற, அப்ப பொண்ணு கொடுக்கற வரவங்களும் யோசிப்பாங்கல்ல, நாளைக்கு நம்ம பொண்ணையும் இவ இப்படிதான் பேசுவான்னு அப்படின்னு சொல்றாரு. இப்பெல்லாம் மாமியார் எப்படி இருக்கிறாங்கன்னு பார்த்துதான் பொண்ணே கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றாரு முத்து. நல்லா தெரிஞ்ச பரசே பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. என்னாலதான் ரோகிணி மாதிரி ஒரு நல்ல பொண்ணு இந்த குடும்பத்துக்கு வந்திருக்கிறா அப்படின்னு சொல்றாங்க விஜயா.
முத்து ரோகிணி பார்த்து சொல்றாரு, இது என்னெல்லாம் ஃப்ராட் வேலை பண்ணி வச்சிருக்குன்னு தெரியல அப்படின்னு சொல்றாரு. மலேசியால அப்பா, சிங்கப்பூர்ல சித்தப்பான்னு கதை மட்டும் தான் விடுதே தவிர இது வரைக்கும் கண்ணில் காமிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. ரவிட்ட சொல்றாரு, இனிமே உனக்கு பொண்ணு பார்க்கணும்னா அது அப்பா தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்றாரு. அப்பாவுக்கு மரியாதை கொடுக்குற குடும்பத்துல இருந்து தான் நம்ம பொண்ணு எடுக்கணும், புரியுதா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாரு. விஜயா மீனாட்ட கேக்குறாங்க, அவனை வீட்டை விட்டு அனுப்புன்னு சொல்லியும் நீ கேட்காம தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டல அப்படின்னு சொல்றாங்க. நீங்க கூப்பிட்டு வந்த ஆள் சரியில்லை, அதுக்கு நாங்க என்ன பண்றது அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க மீனா. நீ நினைக்கிறது என்னைக்குமே நடக்காது, குடும்பத்தோட உள்ள வந்து உட்காந்துக்கலாம் நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க விஜயா. அடுத்ததான் இப்போ ஸ்ருதியோட அம்மாவையும் அப்பாவையும் காமிக்கிறாங்க. ஸ்ருதியோட அப்பாவோட ஃபேமிலி ஃப்ரெண்டோட பையன் பிஜுவுக்கும் ஸ்ருதிக்கும் இப்போ கல்யாணம் பேசி முடிச்சிடுறாங்க. ரெண்டு குடும்பமும் தட்டு மாத்தி இப்போ என்கேஜ்மெண்ட் பண்ணி முடிச்சிடுறாங்க. வர 15ஆம் தேதி கல்யாணம் வச்சுக்கலாம் அப்படின்னு ஸ்ருதியோட அப்பா சொல்றாரு. ரொம்ப கிராண்டாலாம் பண்ண வேணாம், 5 ஸ்டார் ஹோட்டல்ல நான் ஹால் புக் பண்ணிடுறேன், அங்கேயே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.